ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு day in my life video தான். இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா போன வாரம் வியாழக்கிழமை எடுத்த வீடியோ. அதை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் ஒரு பத்து மணிலேருந்து தான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அப்புறம் நான் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டுட்டு மதியம் லஞ்சு சமைக்க ஸ்டார்ட் பண்ணேன்னா அப்போலேருந்து தான் வீடியோ எடுக்கவே ஆரம்பித்தேன். இப்போ ஒரு ஒரு வாரமாகவே இந்த பாதாம் பிசுன்னு வந்து சாப்பிட்டுட்ருக்கேன். ஏன்னா உடம்பு ரொம்ப ஹீட் ஆகிற மாதிரி இருக்குது எனக்கு. அதனால் இதை சாப்பிட்டோன்னா உடம்பை வந்து நல்லா கூலாக வச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. பாதாம் பிசினோட நன்மைகள்னு நீங்கள் கூகுளில் போட்டாலே தெரியும். இந்த காமிக்கிறேன் பார்த்தீங்களா, கல் மாதிரி இருக்குது பாருங்கள், இதுதான் வந்து பாதாம் பிசின். ஒரு சில பேர் எனக்கு கமெண்ட்ஸில் வந்து கேட்டே இருக்கீங்க, பாதாம் பிசுன்னா என்னக்கா, அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் இந்த வீடியோவில் வந்து உங்ககிட்ட வந்து காமிச்சேன். இது வந்து இந்தியன் ஸ்டோர்ஸில் எல்லா க இது இடத்துலையுமே கிடைக்கும். நம்ம ஊரில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். பட் வெளிநாடுகளில் வாங்கணுன்னா இந்தியன் ஸ்டோரில் தான் இது கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இங்கே ப்ரூனையில் இந்தியன் ஸ்டோரில் தான் வந்து வாங்கினேன். அந்த ஒரு பாக்கெட் வந்து டூ டாலர்னு வாங்கினேன். இது கொஞ்சம் விலையும் கூட தான். பட் இங்கே ப்ரூனை டாலர் படி பரவாயில்ல, சீப்புனே சொல்லலாம். ரெண்டு டாலர்ன்றது பரவாயில்ல தான். ஸோ இதில் வந்து நான் ஒரு மூணு பீஸ் மட்டும்தான் நான் நைட்டு வந்து ஊற வச்சேன். அந்த பவுலில் ஊற நார்மல் தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டோம்னா நம்ம காலையில் எடுத்து பார்க்க நல்ல ஜெல்லு மாதிரி இந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நான் எப்படி இப்போ குடிச்சிட்ருக்கேன்னா சும்மா நார்மல் வாட்டரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து குடிச்சிருவேன். நம்ம ஏதாவது ஃப்ரூட் ஜூஸில் கூட மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம், இல்லைனா தேங்காய் பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம், இல்லைனா நார்மலாக கூட ஒரு ஸ்பூன் அந்த பாதாம் பிசின் எடுத்து வாயில் போட்டு முழுங்கிடலாம். அப்படி முழுங்கினா ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா அது வந்து ஜெல்லி மாதிரி இருக்கா, எனக்கு வாமிட் வர்ற மாதிரி ஆயிடுச்சு நான் சும்மா நார்மலாக எடுத்து வாயில் போட்டபோது. அதனால நான் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே குடிச்சிருவேன். தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிச்சோன்னா நமக்கு ஒன்றுமே தெரியாது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு டேஸ்ட்டுமே இருக்காது. நார்மல் தண்ணி மாதிரி தான் இருக்கும், சப்புன்னு தான் இருக்கும். ஸோ அதில் எக்கச்சக்கமான பயன்கள் இருக்குங்க. ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது, நம்மளோட ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, அப்புறம் நம்மளோட யூட்ரஸ்க்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. முக்கியமாக வந்து பாடி ஹீட்டை வந்து குறைக்கும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து அதை எடுத்துகிட்ருக்கேன். அதை நிறையாவும் எடுத்துக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு அந்த ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்துக்கிறணும். ஒரு ஒரு மூணு நாலு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு மாதத்துக்கு முன்னாடினே வச்சுக்குவோமே, இதை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு தெரியாமல் ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டு குடிச்சிட்டேன் ஜூஸில். அது பார்த்தா எனக்கு அப்படியே ஒரு அரை மணி நேரத்துலேயே எனக்கு ஃபீவர் வந்துருச்சு, சளி பிடிச்சிருச்சு. அப்புறம் என் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து சொன்னேன்னா எனக்கு உடம்பு சரியில்லை, ஃபீவரு, சளி பிடிச்சிருக்குன்னு. அப்போ அவங்க கேட்டாங்க, என்ன சாப்பிட்ட அப்படின்னு கேட்டாங்க. நான் அந்த மாதிரி பாதாம் பிசின் சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னேன். எவ்வளோ எடுத்துக்கிட்டேன்னு கேட்டாங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டேன்னு. அடி பாவி, அதை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தான் ஒரு நாளைக்கு சாப்பிடணும், நீ இவ்வளோ எடுத்தீங்கன்னா அப்போ ஃபீவர் வராமல் என்ன செய்யணும்? அதனால் அந் அது அந்த ஃபீவர் வந்ததுலேருந்து அதை எடுக்காமல் விட்டுட்டேன் ஒரு ஒன் மந்த்தாகவே.
அதுக்கப்புறம் இப்போ திரும்ப உடம்பு ஹீட் ஆகுற மாதிரி இருந்துச்சா, அதனால் திரும்ப வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் அளவாக எடுத்துக்கோங்க. ஸோ அது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். ஸோ அன்னைக்கு காலையில் பசங்களை வந்து ஸ்கூலில் விடுறதுக்கு நானும் போயிருந்தேன். பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே நாங்கள் மீன் மார்க்கெட் வந்து போயிட்டோம். ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, இந்த மத்தி மீனும் இறாலும் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு அதை தான் வந்து சமைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த இறால் வாங்கி சாப்பிட்டு, கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு ஏழு எட்டு மாதமாச்சும் இருக்கும். எனக்கு கொஞ்ச நாளாகவே இந்த ப்ரான் சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்தது. எனக்கு ஏதோ ஒரு நாள் வாங்கலாம் வாங்கலாம் தான் நினச்சிட்டு இருந்தேன். அன்னைக்குன்னு பார்த்து கரெக்டாக காலையிலேயே வந்து அந்த ப்ரான் நிறைய வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. ரேட்டுமே வந்து கம்மியாக இருந்தது. மற்ற நாட்கள்லாம் பத்து டாலர் பன்னெண்டு டாலர்னு விற்பாங்க. அன்றைக்கி சிக்ஸ் டாலருக்குன்னு சொல்லி தான் கொடுத்தாங்க ஒரு கிலோவே. பரவாயில்லையே, ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கே, நமக்கும் சாப்பிட ஆசையாக இருக்கே, வாங்கிடலான்னு சொல்லிட்டு ப்ரான் ஒரு கிலோ, அந்த மத்தி மீன் ஒரு கிலோ வந்து வாங்கிட்டு வந்துருந்தோம். இந்த பத்து டாலர் பன்னெண்டு டாலரில் வாங்குகிற ப்ரான் வந்து இதை விட பெருசாக இருக்கும், நல்ல பெரிய சைஸாக இருக்கும். இது கொஞ்சம் மீடியம் சைஸ் தான், ரொம்ப மோசமும் கிடையாது. ஓகே, பரவாயில்ல, நம்ம கொடுக்குற காசுக்கு ஒர்த்து. ரேட்டு ப ரொம்ப ரொம்ப பரவாயில்லங்க. நம்ம ஊரில் கூட இவ்வளோ கம்மியாக ரேட்டில் வந்து மீன் கிடைக்காது. இங்கே ப்ரூனை நாட்டில் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்குது, ரேட்டுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கிடைக்குது. மீனை வந்து தண்ணியில் போட்டுட்டு புளி வந்து ஊற வச்சிடலான்னு வந்து ஊற வச்சுட்ருந்தேன். இந்த புளியெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியில் நம்ம ஊராக இருந்தால் ஒரு பக்கெட்டில் போட்டு வெளியிலேயே வச்சிடலாம், சும்மா செல்ஃப்லேயே. ஆனால் இங்கே ப்ரூனையில் அடிக்கிற வெயிலுக்கு வெளியிலலாம் வச்சோம்னா சீக்கிரமாகவே இந்த வண்டு புழுவெல்லாம் வந்துடும். அதனால ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணுறது. ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா இந்த புளி வந்து கல் மாதிரி ஆயிரும். நம்ம நார்மல் தண்ணியெல்லாம் ஊற்றுனோம்னா அது ஊறுறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். அதனால எப்போவுமே சுடு தண்ணி ஊற்றி வச்சு வச்சு மூடி வச்சுட்டோன்னா அது ஒரு இருபது நிமிஷத்துலேயே வந்து நல்லா ஊறிடும். அதனால் எப்போவுமே சுடு தண்ணி ஊற்றி தான் புளியை கரைக்கிறது. இந்த ப்ரானை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளேயே நான் பட்ட பாடு இருக்கே அப்பா. ஒரு பத்தரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேங்க க்ளீன் பண்ணுறதுக்கு. பன்னெண்டு மணி ஆயிடுச்சு இந்த ரெண்டு மீனையும் நான் க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு. யாராச்சும் க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இல்லைனா கூட யாராச்சும் நமக்கு ஹெல்ப்புக்கு, இப்போ நம்ம ஊராக இருந்ததுன்னு வைங்களேன், நம்ம யாரையாச்சும் கூப்பிட்டு உட்கார வச்சு சேர்ந்து அப்படியே க்ளீன் பண்ணிடலாம். நம்ம ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க, இல்லைன்னா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, அந்த மாதிரி கூட க்ளீன் பண்ணிடலாம். பட் இங்கே என்ன பண்ணுறது, அன்றைக்கி காலையில் பசங்களும் ஸ்கூல் போயிட்டாங்க, ஹஸ்பண்டும் வேலைக்கு போயிட்டாரு. நான் மட்டும்தான் கிடந்து அதை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். வாங்கினது தப்பாக போச்சே வினிதா அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிட்டே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி என்ன பண்ணுறது, நாக்கு ருசியாக சாப்பிட்ணுன்னா இந்த வேலையெல்லாம் பார்த்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணேன். அந்த கூடை எடுக்கிறதெல்லாம் ஈஸிங்க. இந்த மாதிரி தலையை வந்து இழுத்துட்டு அப்புறம் அந்த மீசை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வந்து எடுத்துடணும். அதுக்கப்புறம் அதோட உடம்பை சுற்றி இந்த கூடு மாதிரி இருக்கும், இதையுமே வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு அந்த தலைக்கு மேலே வந்து ஒரு கீறல் மாதிரி போட்டு அதுக்கு மேலே தான் அந்த குடல் பகுதி இருக்கும். அந்த குடல் பகுதியை எடுக்காமல் சமைச்சோன்னு வைங்களேன், சாப்பிடும்போது மண்ணை கடித்து சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அந்த மண்ணு கல்லெல்லாம் வந்து பல்லில் கடிபடும். அதனால் இந்த மாதிரி வந்து எடுத்துடணும். ஒரே ஒரு குடல் மாதிரி தான் இருக்கும் குட்டியோண்டா. இதுதான் வந்து மெயினான பார்ட்டு க்ளீன் பண்ணுறது இல்லையே இறாலில். ஸோ இதை எடுக்காமல் சமைச்சிடாதீங்க. யூடியூப்லலாம் ஒரு வீடியோஸ்லலாம் பார்த்துருக்கேன், சில பேரெல்லாம் அந்த ப்ரானை க்ளீனே பண்ணவே மாட்டாங்க. அதாவது சில நாட்டு மக்களை சொல்கிறேன், குறிப்பிட்டு யாருன்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேர் அப்படி வீடியோ போடுவாங்க. அப்படியே இந்த இறாலோட அந்த கூடை கூட எடுக்க மாட்டாங்க, அப்படியே வாங்குவாங்க, லைட்டாக தண்ணியில் கழுவிட்டு அப்படியே குக் பண்ணுவாங்க. சாப்பிடும்போது தான் அந்த கூடெல்லாம் எடுத்து போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், என்னடா எதையுமே க்ளீன் பண்ணாமல் அப்படியே வந்து சமைச்சு சாப்பிட்றாங்க, அந்த குடலெல்லாம் இப்போ சாப்பிடையில வாயில் கடிபடாதா அப்படின்லாம் தோணும். நம்ம தான் இவ்வளோ வேலை பார்த்துக்கிட்டு கிடக்கோம், அவங்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக சமைச்சு சாப்பிட்றாங்களே அப்படின்ற மாதிரி வந்து தோணும். பட் நம்ம ஊர் சைடு அப்படி சாப்பிட்டு நமக்கு பழக்கம் இல்லைல்ல. இந்த மாதிரி தான் நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி தான் நம்ம வந்து சமைப்போம். ஒரு வழியாக அந்த ப்ரானை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த மத்தி மீன், இந்த மத்தி மீனுமே க்ளீன் பண்ண டைம் தான் ஆச்சு. ஏன்னா அதோட அந்த சிறாலாம் இருக்கும், அதெல்லாம் இது பண்ணி எடுக்கணும். அவர் வேற கொஞ்சம் கூட வேற அள்ளி போட்டார் மீன், இந்த மத்தி மீன். அதனால் நிறையாவே இருந்துச்சு. அதோட எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வந்து எடுத்துட்டேன். அதாவது இந்த இறால் இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ மீன் இருந்தாலும் அதை க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னா ஒரு கையளவுக்கு தாங்க வரும். அதோட கூடு வேஸ்ட்டு தான் அதிகமாக இருக்கும். இங்க பாருங்கள், அந்த ஒரு கிலோ இறாலில் எவ்வளோ இருக்குது பாருங்கள், ஒரு கிண்ணம் ஃபுல்லாக தான் இருந்தது. ஆனால் ஓகே, எங்கள் ஃபேமிலிக்கு இது தாராளம். ஏன்னா ப பசங்க என் பசங்க கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. எனக்கும் ஹஸ்பண்டுமே ரொம்ப தாராளமாக இருந்தது. நாங்கள் இது ரெண்டு வேளை வச்சு சாப்பிட்டோம், மதியத்தும் வச்சு சாப்பிட்டோம், நைட்டுக்கும் வச்சு சாப்பிட்டோம். ஸோ க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதில் அந்த இறாலில் வந்து கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். மிளகாத்தூளும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சோம்னு வைங்களேன், அதோட காரம் உள்ளே இறங்கி குக் பண்ணி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். மீன்லேயே அதே மாதிரி உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டுருவேன். பொரிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு மீன் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா என் ஹஸ்பண்ட் பொரிச்ச மீன் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டாங்க, குழம்பு மீனே எனக்கு போதும்னு சொல்லிட்டு. அவர் இந்த ஆயில் அதிகமாக சேர்ப்பேன்னு சொல்லிட்டு பொரிச்ச மீன் சாப்பிடவே மாட்டார். நான் சேர்க்குற ஆயிலுக்கு பயந்துக்கிட்டு அவர் பொரிச்ச மீன் சாப்பிட்றா சாப்பிட மாட்டேங்கிறாருன்னா பார்த்துக்கோங்களேன். நானே ஆயில் கம்மியாக தான் சேர்ப்பேன். அதனால் எனக்கு மட்டும் நான் ஒரு அஞ்சு மீன் மட்டும் எடுத்து பொரிச்சுக்கிட்டேன். பசங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு காரம் நிறைய சேர்க்குறனால அந்த பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த கிறிஸ்பியாக இருக்கிறத மட்டும் முகில் கடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். ஏன்னா அந்த மத்தி மீனை பொரிச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரு அஞ்சு மீன் மட்டும் பொரிச்சுக்கிட்டேன். ஏன்னா மீனும் நிறையா இருந்துச்சா, அதனால தான். இப்போ மீன் குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். எப்பவும் போல தான் மீன் குழம்பு. எங்கள் ஊர் ராம்நாடு ஸ்டைலில் எப்படி வைப்போம், புளியை கரைச்சி ஊற்றி கொதித்த உடனே மீன் அள்ளி போட்டுற வேண்டியதுதான், அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஆனால் ப்ரான் தொக்கு வந்து இந்த சிக்கன் தொக்குலாம் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் சிம்பிள், வேறு பெருசாக எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. ஃபைனலாக இறக்கும்போது தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுனா ஊற்றிக்கலாம். ஆனால் தேங்காய் சேர்க்கல. நார்மலாக நம்ம சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி தான் பண்ணேன். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாமே போட்டுட்டு வெங்காயம் தக்காளி நிறையா சேர்க்கணும் அந்த தொக்குக்கு. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் தொக்கும் நிறையா வரும். அதுக்காக இவ்வளோ வெங்காயம் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் வதக்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு போட்டு வதக்கணுன்னா சீக்கிரமாகவே வெந்துரும்னு சொல்லுவாங்கள்ல. நல்லா வெங்காயத்தை போட்டு வதக்க வேண்டியதான். நான் ஆயில் வந்து கம்மியாக சேர்த்தனால லைட்டாக வந்து பாத்திரம் வந்து கருகிற மாதிரி போயிடுச்சு. ஏன்னா நிறைய வெங்காயம் சேர்த்துருக்கேன், ஆயில் ரொம்ப கம்மியாக சேர்த்தேனா அதனால் பரவாயில்ல ஓகே, அதனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சமைக்க சமைச்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் கருவேப்பிலை வந்து போட்டாச்சு. போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விடணும். வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கணும், அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும். இந்த சைடு மீன் குழம்புக்கு வந்து நம்ம தாளிப்பு போட்டிருந்தோம்னா அது வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அப்புறம் புளி, தக்காளி, மசாலா பொடியெல்லாம் போட்டு நல்லா கரைச்சி வச்சுருந்தேன். அதையும் ஊற்றிட்டு உப்பையும் போட்டு கொதிக்க போட்டுற வேண்டியதான், மூடி போட்டு வச்சிட வேண்டியதான். இந்த சைடு ப்ரான் தொக்குக்கு வெங்காயம் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. ஸோ தக்காளி ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கிட்டேன். நல்லா காரசாரமாக வச்சுருந்தேன். எனக்கு காரசாரமாக அன்றைக்கி வச்சு சாப்பிட ஆசையாக இருந்தது. நல்லா தொக்கு மாதிரி வச்சு சாப்பாடோட சுட சுட சாப்பாடு போட்டு பரட்டி சாப்பிடணும்னு அவ்வளோ ஆசையாக இருந்தது. அதுக்கப்புறம் தக்காளி வெந்துருச்சு. நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாராளமாக சேர்த்துக்கிட்டேன். அப்போதான் நல்ல டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு மூன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஆயில் கம்மியாக சேர்த்தனால பாருங்கள் பேன் லைட்டாக கொஞ்சம் அடி பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. மற்றபடி ஸ்மெல்லெல்லாம் வரல அடி பிடிச்ச மாதிரி. அந்த பாத்திரம் மட்டும்தான் அப்படி இருந்துச்சு. பட் வெங்காயம் தக்காளி இதெல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு வதக்கிட்டு மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, அதுக்கப்புறமா வீட்டில் அரைச்சி வச்ச கரம் மசாலா பொடி எல்லாத்தையும் போட்டுற வேண்டியதான். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மசாலையோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போனதுக்கப்புறமா இறால் போட்டு மிக்ஸ் பண்ணி வெந்ததுக்கப்புறம் இறக்கணும்னா இறால் தொக்கு ரெடிங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். உங்களுக்கும் இறால் கிடச்சிச்சின்னா ட்ரை பண்ணி இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். போன வாரம் போட்டிருந்த லாங் வீடியோவில் ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மாமியார் மாமனார் வந்து உன் கூட இல்லாதனால தானே இவ்வளோ ஹாப்பியாக ஜாலியாக வீடியோ போட்டுட்டு வெளிநாட்டில் இருக்க, உன் கூட மாமியார் மாமனார் கூட இருந்தாங்கன்னா நீ இவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியுமா, அதே நீ ஊரில் வந்து இருந்து இந்த மாதிரியெல்லாம் வீடியோ போட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எதுக்காக வந்து அப்படி கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, போன வாரம் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, லாங் வீடியோவில் தான் சொல்லியிருந்தேன், இங்கே புரூனை நாட்டில் மாமியார் மருமகள் சண்டையே வராது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஏன்னா அவங்க இந்த ஊர் மக்கள் வந்து அதிகமாக வந்து வீட்டில் சமைக்க மாட்டாங்க, ஹோட்டல்லையே சாப்பிட்டுக்குருவாங்க. ஸோ வீட்டில் சமைச்சாதானே வீட்டு வேலை பார்க்குறதுக்கு நீ வேலை பார்க்குறியா நான் வேலை பார்க்குறியான்னு சொல்லிட்டு அதிகமாக மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை வரும். இங்கே அதுக்கு வாய்ப்பே இல்லை, அவங்க ஹோட்டல்லே சாப்பிட்டுக்குருவாங்க, நல்லா லைஃப்பை என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நல்லா ஜாயின்ட் ஃபேமிலியாகவும் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன்ல. அந்த வீடியோ கீழே தான் இந்த கமெண்ட் வந்துருந்துச்சு. இது என்னடா இது புதுவிதமான கமெண்ட்டாக இருக்கே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ இப்படியெல்லாம் எப்படி யோசிக்கிறாங்க அப்படின்னு தோணுச்சு எனக்கு. ஏன் மாமியார் மா மாமனார் கூட இருந்தால் அப்போ வீடியோ போடவே முடியாதா? சந்தோஷமாகவே இருக்க முடியாதா? அப்போ யூடியூப் சேனல் வச்சுருக்கிற எல் எல்லாருக்குமே வந்து மாமியார் மாமனார்லாம் கூட இல்லையா? மாமியார் மாமனார் இல்லாதவங்க தான் யூடியூப் சேனல் வச்சு வீடியோ போட்டுட்ருக்காங்களா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதாவது இந்த உலகத்தில் லட்சக்கணக்கான யூடியூப் சேனல்கள் இருக்குது, நல்லா டாப்பில் இருக்கிற யூடியூப் சேனல்களும் இருக்குது. மாமியார் மாமனாரையே வச்சு வீடியோஸில் காமிச்சு வீடியோவும் போடுறாங்க, யூடியூப்பில் காமிச்சு வீடியோவும் போடுறாங்க. ஜாலியாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. என்னமோ எனக்கு மட்டும்தான் மாமியார் மாமனார் இல்லாமல் நான் சந்தோஷமாக இங்கே வீடியோ போட்டுட்ருக்க மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு தான் எனக்கு வந்து தோணுச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மாமியார் மாமனார் அப்படின்லாம் கிடையாது, எல்லாமே நம்ம மனசு தான் காரணம். இப்போ ஊர்லலாம் நான் இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் ஊரில் இருந்தோம். கல்யாணம் முடிச்சுட்டு நாங்கள் கேரளாவில் இருந்தோம், திருவனந்தபுரத்தில். அப்போல்லாம் வந்துட்டு எனக்கு வந்து கல்யாணம் ஆனதுலேருந்தே வந்து மாமியார் கிடையாது. அவங்க ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேயே இறந்துட்டாங்க, கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்து. எனக்கு மாமனார் மட்டும்தான். இப்போ நாங்கள் கேரளாவில் இருக்கும்போது என் கூடயே எங்கள் மாமனார்லாம் நான் கூட்டிகிட்டு போயெல்லாம் வச்சுருக்கேன். அவங்க கிராமத்தில் வளர்ந்தவங்க. ஸோ அவங்களுக்கு இந்த சிட்டி லைஃபெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப புதுசாக இருக்கும், அவங்களுக்கு ஒத்து வராது, கூடவும் வந்து இருக்க மாட்டாங்க. இப்போ வந்து வெளிநாட்டுக்கே அவங்கள கூட்டிகிட்டு வந்தாலுமே இங்கே வந்து அவங்க ஒரு வாரம் வந்து இருக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஏன்னா கிராமத்தில் வாழ்ந்தவங்களுக்கு அவங்களுக்கு அந்த ஒரு சூழ்நிலைகளை தாண்டி இந்த சிட்டி லைஃப்குள்ளே அடாப்ட் ஆகவே முடியாது. நான் கேரளாவில் திருவனந்தபுரத்தில் இருக்கும்போது நான் தான் ஊருக்கு வந்து ஒரு டைம் அவங்கள ட்ரெயினில் வச்சு கூட்டிகிட்டு வந்து அங்கே கேரளாவில் எங்கள் கூடயே வச்சுருந்தோம். அவருக்கு ஒரு வாரத்துக்கு மேலே இருக்கவே முடியல, என்னை ஊருக்கு அனுப்புங்க ஊருக்கு அனுப்புங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க கேட்டிருந்தாங்க, உனக்கு உனக்கு அந்த மாதிரி ஒரு இது இருந்துச்சுன்னா ஏன் உன் மாமனார் மாமியாரை கூட வ கூட்டிகிட்டு வந்து வச்சு சந்தோஷமாக இருந்து பாரேன் அப்படின்னு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்போ நாங்கள் கூட்டிகிட்டுலாம் அப்போ வரமாட்டோமா? என்ன ஒரு ஒரு மைண்டுன்னு பாருங்களேன். அவங்களெல்லாம் அங்கே ஊரில் விட்டுட்டு இங்கே தனியாக என் ஹஸ்பண்டோடு இருக்கிற இருக்கிறனால தான் நான் ஜாலியாக இருக்கேன். ஏங்க நீங்கள் வேறு, இருக்கிற இதில் நீங்கள் வேறன்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சு. வெளிநாட்டு லைஃப்பில் நம்மளே வீட்டுக்குள்ளே இருந்து எவ்வளோ லோன்லியாக ஒரு லைஃப்பை வந்து ச இது பண்ணிக்கிட்டு இருக்கோம், லீட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் இந்த கமாண்ட் வேறையா அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுச்சு. ஸோ இப்போ என் மாமனாரையே நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவருக்கு உடம்பு சரியில்லை, அவங்களே இப்போ வந்து கொஞ்சம் பெட்டில் தான் இருக்காங்க, படுத்த படுக்கையா இருக்காங்க, அவ்வளோ வந்து உடம்பு முடியாமல் இருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களோட குடும்ப சூழ்நிலை ஒவ்வொருத்தவங்க அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். நம்ம எல்லார்கிட்டேயும் போய் நம்ம என் குடும்பத்தில் எங்கள் அம்மா அப்பா இப்படி இருக்காங்க, என்னோடய மாமனார் மாமியார் இப்படி இருக்காங்க அப்படி சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் போய் நம்ம சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ஸோ எங்கேயோ இருந்துட்டு ஒரு இடத்துல வீடியோவை பார்த்துட்டு இவங்கெல்லாம் கூட இல்லாதனால தான் இவங்க சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்லாம் கிடையாது. ஊர்லேயே எங்கள் கூட அவங்கெல்லாம் இருக்கும்போதும் நாங்கள் சந்தோஷமாக தான் இருந்தோம். கல்யாணம் முடிச்சு நாங்கள் கேரளாலலாம் இருக்கும்போது எங்கள் கூட இருக்கும்போது நான் சந்தோஷமாக தான் இருந்தோம். அப்போ எனக்கு வந்து யூடியூப்பை பற்றி தெரியல, நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலை. ஸோ இப்போ நான் எனக்கு தெரிஞ்சு யூடியூப் சேனல் ரன் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் மாமியார் மாமனார் இல்லாதனால தான் நான் யூடியூப் சேனல் ரன் பண்ணிகிட்ருக்கேன்லாம் இல்லைங்க. அவங்க கூட என் கூடவே இருந்தாலுமே நான் யூடியூப் சேனல் ரன் பண்ணி நல்லா தான் இருந்திருப்பேன். ஸோ இதுதான் என்னோடய லைஃபு. ஸோ இந்த மாதிரியான ஆட்களுக்கு பதில் சொல்லக்கூடாது அப்படின்னு தான் நினப்பேன். பட் சில நேரங்களில் வந்து அது மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும், என்னடா இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ மூலமாக அவங்களுக்கு வந்து இதை ஷேர் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.